ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். சியோனில் வாசமாயிருக்கிறவளே, நீ சத்தமிட்டு கெம்பீரி, இஸ்ரவேலின் பரிசுத்தர் உன் நடுவில் பெரியவராயிருக்கிறார். மிக அருமையான வேத வசனம். இந்த வேத வசனத்தின் கடைசி பகுதியில் கூட இஸ்ரவேலின் பரிசுத்தர் உன் நடுவில் பெரியவராய் இருக்கிறார் என்று எழுதப்பட்டிருக்கார். மெய்யாகவே நம் நடுவில் தேவன் பெரியவராய் இருக்கிறார். நம் நடுவில் பெரியவராய் இருந்து பெரிய காரியங்களை அவர் செய்கிறார். ஒவ்வொரு நாளும் அதிசயங்களையும் அற்புதங்களையும் நம்முடைய வாழ்க்கையில அவர் செய்து நம்மை தேவன் உயர்த்தவும் ஆசீர்வதிக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். ஏனென்றால் தேவன் பெரியவராய் இருப்பதனால பெரிய காரியங்களை அவர் செய்ய வல்லவராக இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை ஆண்டவரிடத்துல எதிர்பார்ப்போம் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று இந்த வேத வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. நீ சத்தமிட்டு கெம்பீரி என்று சொல்லப்பட்டிருக்கா. மெய்யாகவே தேவன் நம் நடுவில் இருந்து பெரிய காரியங்களை செய்ய வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் சத்தமிட்டு கெம்பீரிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளிலும், ஒவ்வொரு புதிய நாளிலும் தேவனை நோக்கி கெம்பீரித்து பாடுகிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். தாவீதுடைய வாழ்க்கையில பாருங்கள், அவர் ஒவ்வொரு நாளும் கர்த்தரை ஆராதிக்கிற மனிதனாக அவர் சத்தமிட்டு கம்பீரமாய் ஆனந்த சத்தத்தோடு ஆனந்த களிப்புள்ள உதடுகளால் அவரை தேவனை துதித்து ஆராதித்து ஒவ்வொரு நாளும் ஆராதனையில அநேக வெற்றிகளை தாவீதுடைய வாழ்க்கையில பெற்றிருக்கிறது போல நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில தேவன் உங்கள் நடுவில் பெரியவராய் இருக்க வேண்டும் என்றால் இந்த வேத வசனத்துல சொல்லப்பட்ட பிரகாரம் நீ சத்தமிட்டு கெம்பீரி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் சத்தத்தை உயர்த்தி ஆண்டவரை ஆராதித்து ஒவ்வொரு நாளும் அவரை புகழ்ந்து பாடி போற்றும் போது மெய்யாகவே நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய நடுவுல தேவன் பெரியவராய் இருந்து உங்களுடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை அவர் செய்கிறவராக இருக்கிறார். ஏனென்றால் வேதவசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் பெரியவராய் இருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் உன்னதர், அவர் மகிமையானவர் என்று அநேக அவரை போற்றுகிற வார்த்தைகள் உண்டு. அதே போல் நம்முடைய வாழ்க்கையில் அவரை போற்றி துதிக்கும் போது அவர் நம் நடுவில் அவர் பெரியவராய் இருந்து பெரிய காரியங்களை அவர் செய்ய வல்லவராக இருக்கிறார். ஒவ்வொரு நாளிலும் தேவ சமூகத்துல சத்தமிட்டு கம்பீரிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். சத்தத்தை உயர்த்தி நாம் துதிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். மௌனமாய் இராதே, அடக்கி கொள்ளாதே, உன் வாயை விரிவாய் திற என்று வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. மௌனமாய் இருக்காதபடிக்கு தேவ சமூகத்துல ஒவ்வொரு நாளும் நீங்கள் சத்தமிட்டு கர்த்தரை கம்பீரத்தோடு பாடுவீர்கள் என்றால், ஆராதிப்பீர்கள் என்றால், தேவனை நோக்கி நீங்கள் செபிப்பீர்கள் என்றால், சத்தமிட்டு கம்பீரித்து செபிப்பீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கையில தேவன் பெரியவராயிருந்து உங்களுக்கு தேவையான சகல நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் பெரிய காரியங்களையும் நம்முடைய வாழ்க்கையில் அவர் செய்கிறவராக இருக்கிறார் என்று அநேகர் தேவனிடத்துல சிறிய காரியங்களை எதிர்பார்த்து ஜெபித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய தேவன் பெரியவரா என்பதனால நம்ம மத்தியில தேவன் பெரிய காரியங்களை செய்கிறவராக இருக்கிறார். இந்த வேத வசனத்துல சொல்லப்பட்ட பிரகாரம் உன் பரிசுத்தர் உன் நடுவில் பெரியவராய் இருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மெய்யாகவே தேவன் பெரியவராய் இருப்பதனால உங்கள் வாழ்க்கையில சிறிய காரியங்களை தேவனிடத்துல எதிர்பார்க்காதீர்கள். பெரிய காரியங்களை தேவன் உங்கள் வாழ்க்கையில செய்ய வல்லவராக இருக்கிறார். நீங்கள் சத்தமிட்டு கெம்பீரித்து பாடுவோம். கர்த்தர் செய்கிற அற்புதங்களை அதிசயங்களை நாம் காணுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். இஸ்ரவேலின் நடுவிலே நீர் ஆண்டவரே வாசமாய் இருக்கிற தேவன், நீர் பரிசுத்தர். ஆகையால் எங்கள் வாழ்க்கையில நீர் பெரிய காரியங்களை நீர் செய்கிறபடினால், பெரியவராய் இருக்கிறபடினால, நீர் அதிசயங்களை செய்கிறபடினால உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் ஒவ்வொரு நாளும் சத்தமிட்டு கெம்பீரித்து நீர் செய்கிற அதிசயங்களை நிமித்தமாக உம்மை ஆராதிக்க, உம்மை துதிக்க, உம்மை போற்றி பாட நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக. ஆனந்த சத்தத்தோட ஆர்ப்பரித்து நாங்கள் கெம்பீரித்து உம்மை எப்போதும் உயர்த்தி உம்மை துதிக்கிற பிள்ளைகளாய் எங்களை மாற்றுவீராக. தொடர்ந்து உங்க பிரச்சனைகளோடு கூட இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமேன்.